வணக்கம். நான் முனைவர் குவை பாலசுப்ரமணியன். இந்திய வானிலை ஆய்வுத்துறையில் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பணிபுரிந்து ஒரு வானிலையாளராக ஓய்வு பெற்றவன். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இரவு பத்து முப்பது மணிக்கு இந்த காணொளி பதிவு செய்யப்படுகிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த தித்வா புயல் இலங்கை நிலப்பகுதி மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதியின் வழியாக நகர்ந்து டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதியில் தென்மேற்கு வங்கக்கடலில் வந்து நிலை கொண்டிருந்தது. அங்கிருந்து அது வடக்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கக்கூடும் என்பதெல்லாம் நேற்றைய காணொலியில் குறிப்பிட்டிருந்தேன். குறிப்பிட்டிருந்தது போலவே அது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நேற்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருந்தது. அதனால கடலிலே ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருப்பதாலே சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்பு இன்னமும் நீடிக்கிறது. அதற்கான எச்சரிக்கைகளை விலக்க முடியாது என்பதால் இந்திய வானிலை ஆய்வுத்துறை அவற்றை விலக்கவில்லை என்று சொல்லி, ஆனால் என்னை பொறுத்தவரையில் அத்தகைய பெருமழைக்கெல்லாம் வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை என்று குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் இன்று காலை ஒன்றாம் தேதி இன்று காலை சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் காலை முதலே தொடர் மழை பெய்து இன்று மாலைக்குள் பல இடங்களில் கனமழை பதிவாகி இருக்கிறது.
நேற்று ஏன் அப்படி சொன்னேன், இன்று ஏன் அப்படி நிகழ்ந்தது என்பதற்கான ஒரு விளக்கம் தர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நேற்று இரவு நான் காணொளி வெளியிடும் போது செயற்கைக்கோள் படத்திலும் டாப்ளர் வெதர் ரடார் படத்திலும் அடுத்த சில மணி நேரங்களுக்கு, ஆறு மணி நேரம் என்று வைத்துக் கொள்ளலாம், சில மணி நேரங்களுக்கு பெருமழையை தருவதற்கான மேகங்கள் கடலில் இருக்கவில்லை, செயற்கைக்கோள் படத்திலும் இருக்கவில்லை, சென்னை டாப்ளர் வெதர் ரடார் படத்திலும் இருக்கவில்லை. ஆனால் அதிகாலை நேரத்தில் இத்தகைய மேகங்கள் உருவாகி அதிகாலை முதலே சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் தொடர் மழை, மிதமான மழை தொடர்ந்து பெய்து வந்தது. இன்னைக்கு மாலையில ஒரு தந்தி டிவியில ஒரு காணொளி பார்த்தேன். நண்பர் கார்கே அவர் வந்து வானிலை பற்றிய செய்திகளை வரைபடங்களுடன் விளக்குவது வழக்கம். அதே போல அவர் வரைபடங்களுடன் விளக்கியிருந்தார். அவர் வந்து இன்றைய கனமழையை நேற்றே வானிலை ஆய்வு மையம் கணிக்கவில்லை, வானிலை ஆய்வு மையம் சரியாக எச்சரிக்கை விடுக்கவில்லை என்று அவர் சொல்லியிருந்தார். அதற்கு காரணம் தான் நான் இப்ப சொல்றேன். நேற்று மாலை அல்லது இரவு, ஏன்னா நான் இரவு காணொளி போடும்போதே பத்து, பத்தரை, பதினொன்றரை மணிக்கு தான் நான் போட்டேன். அந்த சமயத்தில் நமக்கு கிடைத்த செயற்கைக்கோள் படங்கள், டாப்ளர் வெதர் ரடார் படங்களில் சென்னைக்கு அருகே சென்னைக்கு மழையை கொண்டு வந்து தரக்கூடிய அளவிற்கு மேகங்கள் இருக்கவில்லை. அதனால ஒரு வார்னிங் வந்து கொடுப்பதற்கு முடியல. ஆனால் இன்று காலை மேகங்கள் திடீரென உருவாகி மழையை கொடுக்க ஆரம்பித்தது. அந்த மழையை வந்து பார்த்துட்டு பதினோரு மணிக்கு சென்னை வானிலை மையம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்தது, கொடுத்திருக்கிறது. மழை பெய்த பெய்த பிறகு ரெட் அலர்ட் கொடுக்குறீங்களா என்று அவர் கேட்டிருந்தார். ஆமா, அப்ப கூட கொடுக்கலைனாக்க நாங்கள் எங்கள் பணியை செய்ய தவறியவர்கள் ஆகிவிட்டோம். எங்கள் அப்படின்னா இந்திய வானிலை ஆய்வுத்துறையை சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பெருவெள்ளம் ஏற்பட்டது போது கூட ஒரு சிலர் இதை போன்ற ஒரு குற்ற குற்றச்சாட்டை வைத்தார்கள். மேகம் இருப்பது செயற்கைக்கோள் படங்களில் தெரியும் அல்லது டாப்ளர் வெதர் ரடார் படங்களில் தெரியும். டாப்ளர் வெதர் ரடார் படங்களில் அந்த மேகத்திலிருந்து மணிக்கு எத்தனை மில்லிமீட்டர் மழை பெய்யும் என்ற அந்த ரெயின் ரேட்டு கூட நமக்கு ஒரு சில சமயங்களில் தெளிவாக கிடைக்கும். தகவல் கிடைக்கிறது, இப்போ எல்லா நேரத்திலும் கிடைக்கிறது, தெளிவான தகவல் ஒரு சில கிடைக்கும். அதை வைத்து ஃபோர்காஸ்ட் கொடுக்கும்போது அது நவுகாஸ்ட் ஆயிடும், ஃபோர்காஸ்ட் இல்லை. ஃபோர்காஸ்ட் வந்து முப்பதாம் தேதி நேற்று காலை பதினோரு மணிக்கு பிறகு வெளியிடுகிற அந்த அறிக்கை, அதுலதான் ஃபோர்காஸ்ட் இருக்கு. அதும்போது செயற்கைக்கோள் படத்திலோ டாப்ளர் ரடார் படத்திலோ மழையை தருவதற்கான மேகங்கள் இருக்கவில்லை. அதனால நீங்க நேத்தியே ஏன் ரெட் அலர்ட் கொடுக்கல? ஏன்னா இன்று காலை வந்து பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை விடவில்லை. மாணவர்கள் எல்லாம் பள்ளிக்கு வந்துட்டு பதினோரு மணிக்கு மேல ரெட் அலர்ட் கொடுத்ததுனால அதற்கு பிறகு பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டு மாணவர்கள்லாம் வந்து மழையில நனைத்து கொண்டு நனைந்து கொண்டே போனார்கள் என்பதுதான் அவருடைய கார்கே அவர்களினுடைய குற்றச்சாட்டு. என்ன தகவல் நம்மிடம் இருக்கிறதோ அந்த தகவலைத்தான் சொல்ல முடியுமே ஒழிய இல்லாத ஒரு தகவலை நம்மால் வந்து சொல்ல முடியாது. இப்ப வந்து பதினோரு மணிக்கு மேல மழை அளவுகள்லாம் வர ஆரம்பிக்கிறது. அந்த மழை அளவுகளை எல்லாம் பார்க்கும்போது கனமழை பெய்திருக்கிறது, அதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அந்த பொதுமக்களை தாழ்வான பகுதிகளிலிருந்து வெளியேற்றி அரசு கல்லூரிகளிலோ பள்ளிகளிலோ வைக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். அது ஒரு ரெட் அலர்ட் சிச்சுவேஷனுக்கான ஒரு நிலைமை. அதனால ரெட் அலர்ட் விட்டாங்க. இதை வந்து நீங்கள் முன்கூட்டியே ஏன் சொல்லவில்லை என்றால், வானிலை இயல் என்கின்ற விஞ்ஞானத்தின் வளர்ச்சி இவ்வளவுதான், இப்படிதான் சொல்ல முடியும், இதுக்கு மேல சொல்ல முடியாது. கரெக்டா துல்லியமாக வந்து அமெரிக்கால அஹ் சொல்றாங்க, ஜப்பான்ல சொல்றாங்க, அஹ் காலை பதினொன்னு இருபத்தி ஒண்ணுக்கு வந்து இந்த இடத்துல மழை தொடங்கும் அப்படின்னு சொன்னா கரெக்டா அந்த பதினொன்னு இருபத்தி ஒண்ணுக்கு தொடங்குது. உங்களால ஏன் சொல்ல முடியல அப்படின்னாக்கா, அது வந்து அஹ் வெப்பமண்டல பகுதிகளுக்கும் அஹ் வெப்பமண்டலம் பகுதிகளில் சேராத பிற பகுதிகளுக்கும் வானிலை அறிக்கை தருவதில் உள்ள வித்தியாசம் இதுதான். வெப்பமண்டல பகுதிகளில் வானிலையை கணிப்பது கடினம். தந்தி டிவியிலேயே வந்து ரமணன் அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்னாடி ஆஹ் இதே போன்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது குறிப்பிட்டிருந்தார்கள்.
மீண்டும் மீண்டும் வானிலை மையத்தை குற்றம் சொல்வது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதில் பயனில்லை. முதல்ல அறிவியலை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு வானிலை மையத்தினுடைய குறைகள், அறிவியல் பூர்வமான குறைகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். சரி, இன்று காலையிலிருந்து ஏன் மழை பெய்தது அதை நான் சொல்லிட்டேன். ஏன்னா மேகங்கள் இன்று காலை தான் உருவானது அப்படின்னு. இப்ப கூட அது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கிறது. சென்னையிலிருந்து சுமார் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் கடலில் அதனுடைய சுழற்சி மையம் இருக்கிறது. இப்படி சுழற்சி மையம் இருக்கும்போது சென்னையில இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யும் என்பதுதான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற தேரி பாடம். ஆனால் அந்த மாதிரி பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதை ரடார் படமும் செயற்கைக்கோளும் சொல்லுகிறதா என்றால் இல்லை. சென்னைக்கு மிக அருகில் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டிருக்கிறது. காற்றும் பயங்கரமா அடிக்குது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாட்ஸ், ஐம்பது கிலோமீட்டர் பர் அவர், மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சமயத்துல வந்து எங் எப்போது வேண்டுமானாலும் திடீரென மேகம் உருவாகி மழை பெய்யலாம். ஆகவே ரெட் அலர்ட் விட்டிருக்கிறதெல்லாம் வந்து சரிதான். சில படங்களை பார்த்து விடலாம். நார்மலா படமெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சு நான் வந்து உங்களுக்கு காமிப்பேன். அதுக்கு முன்னாடி ஒரு இது இன்று கா மாலை சென்னை வானிலை மையம் வெளியிட்ட ஒரு அறிக்கை. அதுல வந்து நுங்கம்பாக்கம் அப்சர்வேட்டரியில தொண்ணூத்தி நாலு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை. இது வந்து இன்று காலை எட்டு முப்பது மணியிலிருந்து மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் பெய்த மழை.
நுங்கம்பாக்கம் அப்சர்வேட்டரியில தொண்ணூத்தி நாலு புள்ளி ஆறு, மீனம்பாக்கம் அப்சர்வேட்டரியில ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு, மதுரை விமான நிலையத்துல பதினெட்டு புள்ளி பூஜ்ஜியம். ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் நுங்கம்பாக்கத்திலேயே ஒரு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் இருக்கு, அது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர். எண்ணூர் போர்ட்ல ஒரு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் இருக்கு, அது தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர். மீனம்பாக்கத்தில் ஒரு அப்சர்வேட்டரிக்குள்ளாரியே ஒரு இஸ்ரோ அவர்கள் நிர்மாணித்த ஒரு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் இருக்கு, அதுல ஐம்பத்தஞ்சு புள்ளி ஜீரோ. திருவள்ளூர் மாவட்டத்துல ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ் திருநின்றவூர், அங்க ஒரு ஏடபிள்யூஎஸ் இருக்கு, அது வந்து twenty six point zero. V I T Chennai Chengalpattu மாவட்டத்தில் இருக்கு, இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இதை தவிர நிறைய ஆட்டோமேட்டிக் ரெயின் கேஜஸ் ஏஆர்ஜிஸ் இருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஏஆர்ஜியில் hundred and nineteen point zero, இதுதான் அதிகபட்சமாக பதிவாகி இருக்கிற மழை. திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கத்தில் உள்ள குட்வில் ஸ்கூல்ல எழுபத்தி நாலு புள்ளி அஞ்சு, சென்னையில என்ஐஓடி பள்ளிக்கரணையில இருக்கிற ஏஆர்ஜியில் சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், அண்ணா பல்கலைக்கழகத்துல ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ, தரமணியில ஃபிஃப்டி பாயிண்ட் ஃபோர், காஞ்சிபுரம் மாவட்டம் இந்துஸ்தான் யூனிவர்சிட்டியில forty three point five, Tiruvallur மாவட்டம் பூந்தமல்லியில ஃபார்ட்டி பாயிண்ட் ஜீரோ, காஞ்சிபுரம் மாவட்டம் எல்எம்ஓஐஎஸ் கோல கொளப்பாக்கம் அதில் தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், காஞ்சிபுரம் மாவட்டம் சத்யபாமா யூனிவர்சிட்டியில தேர்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ், செங்கல்பட்டு மாவட்டம் வெஸ்ட் தாம்பரத்தில் செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ். இது வந்து இன்று காலை எட்டு முப்பதுலேருந்து மாலை ஐந்து முப்பது வரை பதிவான மழை அளவுகள். The deep depression over southwest Bay of Bengal and adjoining areas of West Central Bay, North Tamil Nadu, Puducherry, South Andhra Pradesh coast. Heavy rain likely over North Coastal Tamil Nadu on second. Coastal Andhra Pradesh, Rayalaseema, Yanam, first, second. Kerala, Mahe on third, with isolated extremely heavy rainfall over North Coastal Tamil Nadu on first, very heavy rainfall on Coastal Andhra Pradesh on first. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகம், புதுச்சேரி, தெற்கு ஆந்திரா கடலோர மாவட்டங்களில் இரண்டாம் தேதி அன்னைக்கு கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த கனமழையின் ஊடே சில பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இது டிப்ரெஷன் பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அந்த டிப்ரெஷன் வந்து பிராக்டிக்கலி ஸ்டேஷனரி, அதே இடத்தில் நிற்பது போன்று தோன்றுகிறது. கடந்த ஆறு மணி நேரமாக அது வந்து ஒரே இடத்தில் இருக்கிறது. சென்னையிலிருந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஈஸ்ட், அந்த minimum distance of the centre, சென்னையிலிருந்து தமிழ்நாடு புதுச்சேரி கோஸ்ட்ல இருந்து மினிமம் டிஸ்டன்ஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர். அது வந்து மிக மெதுவாக வடக்கு நோக்கி வட தமிழக கடலோரத்துக்கு இணையாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் டீப் டிப்ரெஷனாகவே இருக்கிறது. அடுத்த பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள் அது டிப்ரெஷன் காற்றழுத்த தாழ்வு மண்டலாக மண்டலமாக மாறக்கூடும் அப்படிங்கிறது தான் ஐஎம்டி கொடுத்திருக்கிற புல்லட்டின். இப்போது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பகுப்பாய்வுல அந்த சர்க்குலேஷன் இன்னமும் அப்படியே இருக்கிறது. அதை நீங்க பார்க்கலாம். நாளை அது கொஞ்சம் வலு குறைந்திருக்கிறது. அதுக்கு அடுத்த நாள் மூணாம் தேதி அன்னைக்கு அந்த மாதிரியான சர்க்குலேஷனை காணல. அதற்கு பிறகு ஒரு புதிய சிஸ்டம் அமைப்பு உருவாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இந்த வானிலை முன்னெச்சரிக்கை வரைபடங்கள் சொல்லவில்லை. எனவே நண்பர்களே, இன்று தித்வா புயல் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தென்மேற்கு வங்கக்கடலில் வட தமிழக தெற்கு ஆந்திர கடலோரத்தில் நிலை கொண்டிருக்கிறது. மாலை ஐந்து முப்பது மணி நிலவரப்படி தமிழக கடலோரத்திலிருந்து குறைந்தபட்ச தூரமாக முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அது நிலை கொண்டிருக்கிறது. நேற்று கனமழை, மிக கனமழை, அதி கனமழைக்கான எச்சரிக்கைகள் எல்லாம் விலக்கிக் கொள்ளப்பட்டன. ஆனால் இன்று காலையிலிருந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பல இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. இது குறித்து இந்திய வானிலை ஆய்வுத்துறை சரியாக வானிலையை கணிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு குறிப்பாக தந்தி டிவியில் ஒரு நிகழ்ச்சியில் வெளியானது. ஆனால் அதற்கு காரணம் இருக்கிறது. ஏன் கணிக்க முடியவில்லை என்பதற்கு காரணம் இருக்கிறது. நேற்றைய தினம் பதினொன்று முப்பதுக்கு நான் காணொலி வெளியிடும் போதே செயற்கைக்கோள் வரைபடத்திலும் டாப்ளர் ரேடார் வரைபடத்திலும் பெரிய மேகங்கள் இல்லை, அதனால் மழை குறைவாக இருக்கும் என்று சொல்லியிருந்தேன். பெரிய மேகங்கள் இல்லாததால் கனமழை, மிக கனமழை, அதி கனமழைக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் என்று கருத நேர்ந்தது. ஆனால் இன்று காலை புதிய மேகங்கள் உருவாகி சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்திருக்கிறது. நாளை எப்படி இருக்கும் என்றால், நாளைக்கு மிக கனமழை, அதி கனமழைக்கெல்லாம் வந்து ஃபோர்காஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிறது. வரலாம், வராமலும் போகலாம். ஏனென்றால் ஒரு தற்போதைய தற்போதைய டாப்ளர் ரேடார் படத்தை பார்க்கலாம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று. இப்ப டாப்ளர் வெதர் ரேடார் படத்தை பாருங்க. இந்த ஸ்ரீஹரிகோட்டா மேல ஒரு கோடு தெரிகிறதுல இந்த மஞ்சள் பகுதி, இந்த பகுதியில மிதமான மழை பெய்யலாம். அதாவது இங்க வந்து இந்த thirty D B Z, thirty three D B Z அப்படின்னு இருக்கிறதுல இது வந்து மிதமான மழை பெய்யலாம். ஆனால் சென்னை, வட சென்னையிலேருந்து தென் சென்னை வரைக்கும் கடல் பகுதியில் இருக்கிற இந்த மேகங்கள்லாம் வந்து நீ நீல கலர் மேகங்கள் தான் அதிகமா இருக்கு. இது வந்து தூறல் தான் வந்து போடும். அடுத்த மூன்று மணி நேரத்துக்கு இதுதான் சுச்சுவேஷன். இப்படி இருக்கும்போது கனமழைக்கு எப்படி வந்து நம்ம ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுக்க முடியும்? முடியாது. அதே போல இது செயற்கைக்கோள் படம். சென்னை எங்க இருக்கு? இதோ இந்த புள்ளி, அதுதான் சென்னை. மேகங்கள்லாம் எங்க இருக்கு பாருங்க, சென்னைக்கு வடக்கே இருக்கின்றது. இந்த மேகங்கள்லாம் இப்படி வந்து இப்படி இப்படி வருதுன்னா தெற்கு ஆந்திரா கடலோர மாவட்டங்கள்ல தான் மழை பெய்யுமே ஒழிய இந்த கடல்ல வந்து சென்னைக்கு கிழக்கே அல்லது தென்கிழக்கே எல்லாம் எந்த மேகமும் இல்லை என்பதால கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய காற்று சுழற்சி வந்து இந்த கடலோரத்திலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதனால புதிய மேகங்கள் உருவாகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால மிதமான மழை பெய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதால ரெட் அலர்ட்லாம் எதுவும் ரெட் அலர்ட் வந்து கொடுத்திருக்கிறார்கள், அதை விலக்கவில்லை. நாளைக்கும் என்னை பொறுத்தவரையில் வானிலை மையம் சொல்லல, நான் சொல்லுகிறேன், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கூட விட்டுடலாம். சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல லேசான முதல் மிதமான மழை பெய்வதற்குத்தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது. கனமழைக்கு வாய்ப்பு குறைவாகவே காணப்படுகிறது. வணக்கம். முனைவர் கூவை பாலசுப்ரமணியன்.